Kanyakumari மாவட்டத்தில் அமைந்துள்ள முட்டம் மற்றும் லெமூர் கடற்கரைக்கு வெளி மாவட்டங்கள் மற்றும் கேரள மாநிலத்திலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடந்து வருவதால் தமிழக கேரள எல்லையில் தேர்தல் பறக்கும் படையினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணிகளில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி கேரள பதிவெண் கொண்ட சொகுசு கார் குருந்தங்கோடு பகுதிக்கு வந்து கொண்டிருந்தது. அந்த காரை வழிமறித்த சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் சுரேஷ்குமார் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். காரில் ஒரு இளம்பெண், நான்கு இளைஞர்கள் இருந்ததால் போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. கேரளாவில் வாக்குப்பதிவு இருக்கும் நிலையில் தற்போது எங்கு சென்று சுற்றி பார்க்கிறீர்கள் என போலீசார் கேட்டதாக தெரிகிறது. இதற்கு அவர்கள் நாங்கள் எங்கும் செல்வோம், அதை எதற்கு சொல்ல வேண்டும் என்றிட இளம்பெண்ணை காட்டி இவர் யார் என கேட்டார். அதற்கு இளைஞர் ஒருவர் தனது மனைவிதான் என கூறினார். இதில் நம்பிக்கை அடையாத சுரேஷ்குமார் திருமணச் சான்றிதழை கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கேரள இளைஞர்கள் அப்படியெல்லாம் ஆதாரத்தை காட்ட முடியாது என கூறி போலீசாருடன் வாக்குவாதத்தில் இறங்கினர். இது சுதந்திர நாடு, எங்கு செல்வதற்கும் உரிமை உண்டு என கூறிய இளைஞர் ஒருவர் எஜுகேஷன் is important, எப்படி மரியாதை கொடுக்கணும் என்பதை கேரள போலீசாரிடம் படித்துக் கொள்ளுங்கள் என கூறினார். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வரும் நிலையில் மக்களிடையே கொதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் கேட்டால் ஆதாரத்தை காட்டுவதை விடுத்து கேரள போலீசாரிடம் பாடம் கற்குமாறு இளைஞர்கள் கூறியதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.